கிளைமேட் வெற்றியை வச்சு ஒரு பீர் விடலான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு சர்ச்சுக்குள்ள போயிட்டான்.
சார், நான் கொஞ்சம் பாத்ரூம் போகணும் சார்.
நீ கொஞ்சம் பாத்ரூம் போ, இல்ல நிறைய பாத்ரூம் போ, அதையும் என்கிட்ட சொல்ற?
என் பிலிப்பை நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் சார்.
ஓ, நீ பாத்ரூம் போயிட்டு வர வரைக்கும் உன் பிலிப்ஸை நான் பாத்துக்கணுமா?
ஆ,
<laughs> இதெல்லாம் ஒரு மேட்டர் ஐயா. நாங்கெல்லாம் Samsung, Sony, Toshiba, Aiwa, Akai, Panasonic இப்படி பல ஐட்டங்களை பார்த்தவங்க ஐயா. இவ்வளவு எதுக்கு, அந்த காலத்து மர்ஃபியவே காது கிட்ட பர்ஃபி மாதிரி வச்சு சுத்துனவங்கடா. அடியே ஆனா ஒண்ணு, உன் பிலிப்ஸை கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் காதுல வச்சு கேட்பேன், ஓகேயா?
அதை கழுத்துல போட்டு நீங்க டான்ஸ் கூட ஆடலாம் சார்.
கழுத்துல போட்டே டான்ஸ் ஆடலாமா? <laughs> சூப்பர்யா, போய் எடுத்துட்டு வா உன் பிலிப்ஸை. அப்படியே புது பேட்டரி போட்டு எடுத்துட்டு வா, கொஞ்ச நேரம் பாட்டு கேட்கலாம். அதிரடிதா மச்சான் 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 மாஞ்சா தேஞ்சா சா.
இந்தா சார் என்னோட பிலிப், பத்திரமா பார்த்துக்குங்க, போயிட்டு வரேன்.
அடப்பாவி, பிலிப்ஸ் இதையாடா சொன்ன? இது ரேடியோ போட்டி இல்லடா, என்ன பெட்டிக்குள்ள அனுப்பிச்சிரு போல இருக்கேடா.
என்னோட சாம்சங் இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார்.
சாம்சங்கா என்ன இன்னும் காணலையே அவனை.
நீயா?
இல்ல உங்க ஆயா
ஏய், மரியாதையா சொல்லு, இங்க எது திருட வந்தீங்க?
திருடுறதா?
எங்க உன் பார்ட்னர்?
பார்ட்னரா? ஐயோ, அந்த பாடி பில்டருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுமா. சொல்ல போனா அவன் பாடி என்னை விட உனக்கு தனமா நல்லா தெரியும்.
Shut up. என் பேக் எங்க?
என்ன பொல்லா பேகு, திறந்துட்டாலும் எல்லாம் 1 ரூபா 2 ரூபா ஆயிட்டோம். அப்படி பார்த்தா என்னோட இட்லி பொடியை எங்க?
I will call the police.
போலீஸா? Jesus, escape!
எங்கடா ஓடுற? ஏய், நில்லு. I will call the police. Fraud, cheat. எங்கடா என் பேக்? ஏய்,
அடாடாடாடா, மறுபடியுமா?
நீயா?
கிரிக்கெட்ல தான் ரீப்ளேனா இதுலயும் ஆரம்பிச்சிட்டீங்களாடா?
ஐ, என்ன நீ எப்ப பார்த்தாலும்?
நான் ஒன்றும் உங்களை இடிக்கலைங்க.
என்ன நீ இல்ல நான் இல்ல. இப்ப நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
ஏங்க நீங்க தான் என் மேல படுத்திருக்கீங்க.
ஓ ஓ my God.
நமக்கு ஏதாவது அலையன்ஸ் கிடைக்குமா?
என்னடா பரம, மலேசியாலும் கோயில் இவ்வளவு கூட்டம் இருக்கு?
ஆமா, தமிழ்நாட்டுல பழனி மாதிரி மலேசியா 10 மலை தைப்பூசத்துக்கு சூப்பர். ஆனா அது ஹெட் ஆபீஸ்னா இது பிரான்ச் ஆபீஸ். கூட்டம் தான் கொஞ்சம் ஓவரா இருக்குது, கேர்ஃபுல்லா இல்லாட்டி பழனியாண்டி முருகன் மாதிரியே கோணத்தோட விட்டுருவானுங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ வேகமா போய் பூமாலையை கட்டி எடுத்துட்டு வா.
வாங்க வாங்க வாங்க.
வெற்றி, அங்க தர்மசீலன் சார் பாத்தீங்களா? Such a wonderful person.
Muruga, N car லிட்டருக்கு 8 kilometre மட்டும்தான் கொடுக்குது இப்ப. அதை எப்படியாவது 10-12 கிலோமீட்டர் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண மாட்டியா?
வேண்டதுதான் வேண்ட, ஒரு 30-40 கிலோமீட்டர்னு வேண்டேன்.
அப்படியா? கொடுப்பாரா?
ஆடா பக்தா, முருகன்கிட்ட எதது வேண்டதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையா? ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுதான் காரை வச்சுக்காம மயில வாகனமா வச்சிருக்காரு. மயில் வாகனங்கிட்டயே போய் மைலேஜ் ப்ராப்ளத்தை டிஸ்கஸ் பண்ணலாமா? கிளம்பியா கிளம்பு, அங்க அன்னதானம் போடுறாங்க.
அப்படியா? எங்க?
இந்த அங்கதான் உழைக்காம சாப்பிட்றவனுக்கு தானே அன்னதானமே ஆரம்பிச்சாங்க.
அங்கயா? முருகா.
பூம்பாவாய் ஆம்பல் ஆம்பல் புன்னகையோ மௌவல் மௌவல் உன் பூவிழி பார்வை போதுமடி என் பூங்கா இலைகளும் மலரும்.
முருகா, சைனீஸ்ல இப்படி ஒரு குத்து விளக்கா? தமிழ்நாட்டு புளியோதரையும் சைனீஸ் நூடுல்ஸையும் சேர்த்து விடுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ண மாட்டியா?
先生，可唔可以幫個忙啊？而家佢喺中國，佢未嚟啊。咁我而家就送咗俾你啊，好嘛？
ஐயோ, ஏதோ சொல்றாளே, லாங்குவேஜ் ப்ராப்ளத்தினால ஒண்ணுமே புரியாம போச்சே. முருகா,
சார் கூப்பிட்டீங்களா சார்?
உங்க பேர் முருகனா?
ஆமா சார்.
அவர் தான் அனுப்பிச்சிருக்காரு போல இருக்கு.
ஆ,
சார், இந்த பொண்ணு என்கிட்ட ஏதோ பேசுது சார், பட் அது லாங்குவேஜ் எனக்கு புரிய மாட்டேங்குது, என்னன்னே தெரியல சார்.
நான் கேட்டுக்கிட்டு தான் சார் இருந்தேன்.
அது பேசுனதையெல்லாம் என்ன சார் சொல்லுச்சு?
ஆமா சார்.
என்ன சொல்லுச்சு?
அவங்க முறமாமனுக்கு ஒன்று கொடுக்கணுமா, முறமாமன் இன்னும் வரலையா, அதை உங்கள்கிட்ட கொடுத்துடலாமான்னு கேட்குறாங்க.
ஆ ஆ, மொரமாமனுக்கு கொடுக்க வேண்டியதையா எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லுச்சு.
ஆ,
ஐயோ சார், திடீர்னு மொரமாமனை விட்டு விட்டு எனக்கே சார் கொடுக்குறேன்.
உங்களை பார்த்தா அவங்க முறமாமன் மாதிரியே இருக்கான். நல்ல நேரம் வேற போய்கிட்டே இருக்கான்.
எந்த பக்கமா போகுது?
இந்த பக்கம் தான்.
அவர்கிட்ட தான் போகுது. மொரமாமனுக்கு கொடுக்க வேண்டிய மேட்ரு எனக்கு வர போகுதா? முருகா, ஒர்க் அவுட் ஆகுது முருகா. குடு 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 குடு. மாமாவுக்கு வெக்கமா இருக்கு, கண்ணை மூடிக்கிறேன், குடு.
வணக்கம்.
அவங்க வேலை எடுத்து உங்க கன்னத்துல குத்தணும்னு சொன்னாங்க சார். அதை மட்டும் சொல்ல மறந்துட்டேன் சார் உங்கள்கிட்ட.
ஏண்டா வரண்டு?
தமிழனுக்கு தமிழ எமோஷன் ஆயிட்டேன் சார்.
தமிழனுக்கு எமோஷன் தான்டா ப்ராப்ளம். டேய், உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேனே நானு.
ம், கோயில்ல பார்த்தோமே சார்.
ஆமா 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 ஆமா. இவ எங்க இங்க வந்தா? அன்னைக்கு கோயில்ல வாயில அலகு குத்துனவளாச்சே, இன்னைக்கு முதுகுல குத்தலான்னு வந்திருக்காளா?
你好，你好。
பணிஞ்சு வர்ற பொண்ணை நம்பலாம், இப்படி குனிஞ்சு நிக்கிற பொண்ணை நம்பதான் பயமா இருக்கு.
我真係好有錢，我真係好緊要有錢，仲不特止，我有好多屋，仲有 好多
சார் சார்
இதெல்லாம் ஒத்து வராது,
樓，好多車
sir
நீ ஒன்னும் பேச வேண்டாம்.
添。除非你俾我嫁咗俾你啊！
இந்தா இந்த சீன்லாம் இங்க வேண்டாம். தமிழன் ஒரு தடவை தான் ஏமாறுவான். ஆனானப்பட்ட ஜாக்கி சானையே சைனீஸ் டப்பிங் படத்துல அருமையா மெட்ராஸ் தமிழ் பேச வச்சு அழகு பார்க்கறவங்க நாங்க தெரியுமா? ஏய், இதெல்லாம் நமக்கு பிடிக்காது, இதெல்லாம் வேணாம் சொல். உனக்கு சைனீஸ் தெரியுமில, சொல்லு அவகிட்ட.
தெரியும் சார். கோயும் சுமிலே.
ம்,
對唔住，對唔住。
இந்த பிட்லாம் இங்க வேண்டாம், கிளம்புடி. ஐயா கிளம்பு கிளம்பு. நீங்க நூடுல்ஸ்லாம் நாங்க புளியோதரை தெரியுமில்ல? ஃப்ரிட்ஜு கண்டுபிடிக்க முன்னாடியே புளியோதரையை கண்டுபிடிச்சு 5 நாள் வச்சு சாப்பிட்றவங்க நாங்க. நம்ம கிட்ட முடியுமா? ஆமா, சைனீஸ்ல ரொம்ப நேரமா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாளே, என்ன சொன்ன?
அது ஒன்றும் இல்லை, விடுங்க சார்.
பஸ் வர்ற வரைக்கும் என்னன்னு தான் சொல்லேன்யா.
அது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு கோயிலில் வாயில வேலை குத்திட்டாளாம்.
ஆ ஆ
அதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி சொன்னான். அது இல்லாமல் கேஎல்ல ஒரு 4-5 காம்ப்ளெக்ஸ் இருக்கான், 7-8 கார் இருக்கான், பேங்க்ல ஒரு 1 கோடி பணம் இருக்கான், 500 ஏக்கர்ல ஒரு எஸ்டேட் இருக்கான், ரப்பர் எஸ்டேட்.
ஆ ஆ இதெல்லாம் எதுக்காக நம்ம கிட்ட சொன்னா?
அதெல்லாம் வந்து உங்க பேர்ல எழுதி வச்சிடறாளாம், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுமா அவ்வளோதான் சொன்னான்.
இதையாடா சொன்னா?
ஆமா சார்.
இதை என்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிருக்க கூடாதா?
நான் சொல்ல வந்தேன், நீங்க எங்க சார் சொல்ல விட்டீங்க?
அட பாவி, என் மூஞ்சில காரி துப்பி உன் செருப்பால் அடிச்சாத என்கிட்ட சொல்லிருக்க வேண்டாமா? டேய், எப்படியாவது போய் அந்த பொண்ணை கூட்டு வாடா, நான் அவட்ட மன்னிப்பு கேட்கிறேன்டா.
இனிமே முடியவே முடியாது சார்.
ஏன்,
டென்ஷன்ல வேற சொல்லிட்டேன் சார் அவகிட்ட.
என்ன சொன்ன?
கட்டினா ஒரு பிச்சைக்காரிய கூட கட்டுவாராம், உன்ன மாதிரி பிக்காளியெல்லாம் கட்ட மாட்டாரான்னு சொல்லிட்டேன் சார் அவகிட்ட.
அப்படியா சொன்ன?
ம் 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 ம்
நீ எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா, எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்டா.
கொடுங்க சார்.
கண்ணை மூடிக்கோ.
ம்
இப்ப நீ சைனீஸ் மாதிரி ஆயிட்டியடா. ஆனா ஒன்றா, என்னோட அடுத்த வேலை அந்த சைனாக்காரியை கண்டுபிடிக்கிறது தான். அந்த சைனாக்காரி அட்ரஸை தேடுறது நமக்கு ஒரு பொழப்பா போச்சே. ஆ, மிஸ் சைனா, மிஸ் சைனா, என்ன தெரியல? நான் தான் பரமன். இப்ப தெரியுதா பாருங்க. ஏன்னா நான் எப்பவும் இதோட தான் இருப்பேன். அதான் அந்த 500 ஏக்கரு அந்த ரப்பர் எஸ்டேட்ல என் பேருக்கு எழுதி வைக்கிறதா சொன்னீங்களே.
Awas anjing! Awas anjing!
ஆவாஸ் அஞ்சிங்கா? ஆமா, இங்கேயும் ஆவாஸ் அஞ்சிங்கன்னு தான் போட்டிருக்கு. ஓ, இது அவ அப்பா பேர் போல இருக்கு. அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல வச்சு அவமானப்படுத்தி அனுப்புனதுனால எதா இருந்தாலும் எங்க அப்பா கிட்ட பேசிக்கோ, எங்கிட்ட ஒண்ணும் பேச வேணா நீ அப்படின்னு உரிமையோட கோச்சுக்கிறா போல இருக்கு.
Awas anjing!
இல்லடி செல்லம், அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல வச்சு சைனீஸ் பாஷையில நீ சொன்னதையெல்லாம் தப்பு தப்பா ஒரு எடுபட்ட பையன் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம கல்யாணத்தையே நிறுத்திட்டான். அதனால நான் முதல்ல உள்ள நுழைஞ்சு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் உன் மனசுல இடம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிஸ்டர் ஆவா சஞ்சய், அதான் என் மாமனார்கிட்ட பெர்மிஷன் கேட்கிறேன்.
போவாதீங்க போவாதீங்க. ஆவா சஞ்சிங், ஆவா சஞ்சிங்,
என்னடா ஆவா சஞ்சிங் வந்துட்டியாடா நீ மறுபடியும்? என்னுடைய வருங்கால மாமனார் ஆவா சஞ்சிங்க நீ கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறியா? அதான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு இந்தோ சீனா ஒப்பந்தம் நான் போட போகும் போதெல்லாம் வந்து கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்கியா? போடா
ஆவா சஞ்சிங்.
போடா, உன் மூஞ்சியில என் பீச்சாங்கைய வச்சிங் தடைபல கடந்து வருகிறேன் டார்லிங்.
Awas anjing!
Sung Sung Mang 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 Singh Singh Mang Mang. ஆ, என்னடா இது, ஒரு கண்ணுக்குட்டி ரேஞ்சுக்கு படுத்துக்குது. ஐயோ விரட்டுதே அம்மா, ஐயோ என்னடா இவ்வளவு ஸ்பீடு பிக்கப் பண்ணி வருதடா. ஐயோ ஐயோ,
ஆவா சஞ்சிங் ஆவா சஞ்சிங், போவாதீங்க போவாதீங்கன்னு சொன்னனே, கேட்டீங்களா சார்?
டேய், அவளும் ஆவாஸ் அஞ்சிங்னா நீயும் ஆவாஸ் அஞ்சிங்கிற. அந்த ஆவாஸ் அஞ்சிங்க்கு என்னடா அர்த்தம்?
ஆவாஸ்னா ஜாக்கிரதை, அஞ்சிங்னா நாய்.
ஜாக்கிரதையா? நாயா?
ஆவாஸ் அஞ்சிங்கிறத சேர்த்து சொல்லுங்க இப்போ.
டேய் சப்பவாயா, என்னடா பேராசிரியர் ஆசா ஞான சம்பந்த ரேஞ்சுக்கு தமிழ்ல விளையாடுறியடா? உனக்கு தமிழ் தெரியும் தானடா? நாய் ஜாக்கிரதைன்னு சிம்பிளா சொல்லியிருந்தீனா நான் அப்படிக்கா போயிருந்திருப்பேன், நீ இப்படிக்கா போயிருந்திருப்ப. இப்படி ஒவ்வொரு வாட்டியும் மலாயில பேசி ஏன்டா என்ன இப்படி மல்லாக்க தள்ளி விடுற?
கடி பலமோ
பார்த்தா தெரியலையாடா, பண்ணு பிஞ்சு ஜாமு வெளியே வந்துகிட்டு இருக்குடா.
ஆமாவா?
ஓமாவா?
என்ன தாயி காலேஜ் பரப்பிட்டியா? இந்த தாய் டிப்பனு.
டிஃபனும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். நான் இன்னைக்கு காலேஜ்க்கு போல.
பாட்டி, சவாரிக்கு நேரமாச்சு, அவளை சீக்கிரம் வந்து வண்டியில உட்கார சொல்லுங்க.
அவன் சொன்னா நான் ஏறிடுவேனா? காலேஜ் நாலு பசங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அத வந்து கேட்க வக்கு இல்ல. இவன்லாம் ஒரு நொன்ன.
பாட்டி, காலேஜுக்கு போனோமா படிச்சோமான்னு இல்லாம பசங்களை பார்த்து ஈன்னு பல்ல இழிச்சா அவனுக்கு கிண்டல் பண்ணாம என்ன பண்ணுவானுங்களா?
ஆமா, இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எப்ப பார்த்தாலும் வண்டி வண்டின்னு அந்த வண்டி மேல வச்சிருக்கிற அக்கறைய தங்கச்சி மேல வைக்கிறதே இல்ல. இதுவே கூட பிறந்த அண்ணனா இருந்தா இந்நேரம் காலேஜுக்கு வந்து அவங்கள பெண்ட் எடுத்து.
ஹலோ ஓல்ட் லேடி, நான் கூட பிறக்கலனாலும் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கேன். பேசாம வந்து வண்டியில ஏற சொல்லுங்க. இல்லைன்னா செவ்வளோ அவ்வளோ
டேய், வர வர உங்க இம்சை நம்ம சாஸ்தியா போச்சு. நீங்க ரெண்டு பேரும் இப்ப ஒழுங்கா கிளம்பல, சுடுதண்ணி காய்ச்சி உங்க மூஞ்சில ஊத்திடுவேன்.
கிளவி செஞ்சாலும் செய்வா. இறங்கி தொல்லை.
சிப்படா.
மச்சி, இன்றைய ஸ்பெஷல் சூடான இட்லி.
ஆவி பிறகு சாப்பிட வேண்டியதான். என்ன மாமு,
கூட சாம்பாரையும் கூட்டு வந்திருக்கா.
இன்னைக்கு அவன் சட்னி தான்.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர். உங்க ரேஞ்சுக்கெல்லாம் நயன்தாரா மாதிரி ஃபிகரை டாவடிக்காம இப்படி நஞ்சு போன ஃபிகரை டாவடிக்கிறீங்களே. இவ தங்கச்சி தான், நான் அண்ணன் தான். அதுக்குன்னு உண்மையை மறைக்க முடியுமா? இவ முகத்துல மட்டும் ஒரு மீசையை ஒட்டி பாருங்க, சிரிப்பு நடிக்கிற வையாபுரி மாதிரியா இருப்பா. அதனால அழகா இருக்கிற நீங்க ஹை கிளாஸ் ஃபிகரா பார்த்து சைட் அடிங்க. வட்டா பிரதர், வரேன் பிரதர். மாமா
பிரதர், உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. எங்களுக்கு எப்பவுமே ஏ கிளாஸ் ஃபிகரை விட இந்த மாதிரி லோ கிளாஸ் ஃபிகர் தான் ரொம்ப பிடிக்கும். என்ன மச்சி?
ஆமா மாமு. அடடடடா, ஹிப்பா இது சும்மா தஞ்சாவூர் சொப்பு மாதிரி இருக்கு.
பிரதர், நான் உன்னை பிரதர்னு கூப்பிட்டது நீ அவளை சிஸ்டர்னு கூப்பிட்டு வந்தா. நீ நியூட்ரலா இருந்தா நானும் நியூட்ரல். நீ ஃபர்ஸ்ட் கியர் போட்டேன்னு வச்சுக்க, நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இல்லம்மா, ஸ்ட்ரைட்டா டாப் கியர். காலேஜ் உள்ளங்கிறதால கம்மியா அடிக்கிறேன், காம்பவுண்டுக்கு வெளியேன்னு வச்சுக்கோ வெரைட்டி வெரைட்டி அடிப்பேன், வீடு புகுந்து அடிப்பேன், புரட்டி புரட்டி அடிப்பேன். இதுக்கு பேர் தான் இங்கிலீஷ்ல சொன்னா சூப்பர், தமிழ்ல சொன்னா தூளு. பட்டா ஏய் சீவா.
மனசுல இவ்ளோ பாசத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த நடிப்பு?
என்னது பாசமா? எனக்கா? ஊமலையா? அடப்பு, உனக்கு மட்டும் இல்லம்மா, தமிழ்நாட்டுல எந்த பொண்ணுக்கு பிரச்சனை வந்தாலும் நாங்க வந்து நிப்போம்ல.
வருவ வருவ, மூஞ்சி முகர கட்டியும் பாரு, பெரிய ஹீரோன்னு நினைப்பு.
ஹலோ, நீ சொன்னாலும் சொல்லாட்டி ஹீரோதாமா, உன் மூஞ்சா பார்.
மூஞ்சு மூஞ்சுன்னு ஞாபகம் வருது. அவங்க கிட்ட என் மூஞ்சு நஞ்சு பண்ண மூஞ்சு சொன்னால இன்னைக்கு நைட்டு பாரு உன் மூஞ்சு என்ன கதியாக போகுதுன்னு.
ஐயோ ஏம்மா, ஏய் ஏண்டி எதுக்குடி அர்த்தராத்திரில தூக்கிட்டு வந்தீங்க?
பாஸோட கட்டளை.
எங்கடி உங்க பாஸ்?
மன்னர் மன்னனே எனக்கு கப்பம் கட்டு நீ, ஜன்ம ஜன்மமா எனக்கு கட்டுப்பட்டு நீ, எந்த ஊரு ராணி என்று என்னை நினைத்தாய், எட்டு தேசம் ஆளுகின்ற பெண்ணை முறைத்தாய், மன்னவா ஓ மன்னவா நீ வா வா.
ஏய் சீ, கையை விடு. ஏண்டி வழக்கமா ஞாயிற்றுக்கிழமை தாண்டி என்ன கடத்துவீங்க, இது என்னடி வெள்ளிக்கிழமை?
இனிமே டெய்லி கடத்துறதா எங்க சங்கத்துல முடிவு பண்ணிருக்கோம்.
சங்கமா? என்ன சங்கம்?
விரும்பும் வாலிபர்களை கடத்தும் சங்கம்.
விட மாட்டா போல.
நேத்து டிவில தர்மதுர படம் பார்த்தேன். அதுல மாசி மாசம் ஆளான சாங்ல ரஜினி கௌதமி இடுப்புல எண்ணெய தேய்க்க தேய்க்க கவு ரஜினி மார்பில அப்படியே சொக்கி சாயும்.
இடுப்புல கௌவா
நீயும் தேய்ச்சி விடு.
முடியாது.
என்னது முடியாதா?
ஆமா.
கேர்ள்ஸ்,
இந்தாங்க மேடம்.
இத்தனை நாளா வாடகையே கொடுக்காம என் வேனை நீ ஓட்டிக்கிட்டு இருக்க. உன் அண்ணன் படிப்பு செலவுக்காக அப்பப்ப கடன் வாங்கியிருக்க.
ஐயோ,
கடனை திருப்பி கொடுக்க முடியாம நீ வெத்த பேப்பர்லயும் கையெழுத்து போட்டிருக்க.
ஹே, இத வச்சு உன்னை நான் கோட்டு கூட இழுக்க முடியும். Girls music.
ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை.
எங்க அவன்?
தெரியல மேடம்.
ஐயோ, புடிங்க அவனை. ஏய் பரதேசிங்களா, எதுக்குடா என்ன இந்த பனங்காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தீங்க?
உங்களை தூக்கிட்டு வர சொன்னது எங்க பாஸ் கிளி கிருஷ்ணமூர்த்தி.
எங்கடா அவன்?
அதோ அங்க இருக்காரு.
நம்ம லொடுக்கு பாண்டி.
மெல்ல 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 மெல்ல.
எதுக்குடா என்ன தூக்கிட்டு வந்த?
நாலு பூதங்களை வச்சு அருவிக்கரைக்கு அரக்கத்தனமா ராஜாவை தூக்கிட்டு போனியே, அதே காரணத்துக்காகத்தான் நான் பாசமா பல்லக்குல வச்சு இந்த பனைமர காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தேன்.
இப்ப சொல்லுடா உன் காதல.
மொத்தமும் மறந்து போச்சு. எடுத்துக்குறா.
இந்தாங்க பாஸ், சூடு ஆறுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. போண்டா
தின்னி பண்டாரம், பேச வேண்டிய டைலாக் எடுத்துக்குறா.
பாஸ்,
நீ ajith மாதிரியோ ஒரு அமீர் கான் மாதிரியோ ஒரு சகப்பு பீஸ் பின்னாடி சுத்தி இருந்தீன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா அவாய்ட் ஆயிருந்திருப்பேன். ஆனா நீ சுத்துனது என்ன மாதிரியே same colour, same personality, same height and weight இருக்கிற ராஜா பின்னாடி. அதனாலதான்
கவனமா பாஸ்.
நான் ராஜா கிட்ட அவனோட அழக பார்த்து love பண்ணலடா. 5 வயசுல என் உயிரை எப்ப காப்பாத்தினானோ அன்னையில இருந்து நான் அவனுக்கு சொந்தமாயிட்டேன்.
நீ பிளாஷ்பேக்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற. 5 வயசுல நீ கிணத்துல தவறி விழுந்தப்போ ஒரு கருப்பு சிறுத்தை குட்டி கபார்னு கிணத்துல குதிச்சு உன்னை காப்பாத்துச்சே, அத ராஜா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அதுதான் இல்ல. எனக்கே சொல்றதுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. யாருன்னு சொல்லுங்கடா.
அது ராஜா தாங்க.
அது ராஜா தாங்க.
அது நான் தான். இங்க பாரு தங்கப்படம், நான் காதலுக்கு மரியாதை vijai மாதிரி உன்னை சாஃப்டா love பண்ணலான்னு பாக்குறேன். ஆனா நீ காதலில் விழுந்த நகுல் மாதிரி என்ன டெர்ராக்க பாக்குற. என் love ஃபீலிங்ஸ் எல்லாம் கொட்டி பக்கம் பக்கமா டயலாக் பேசி பக்காவா அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி சம்பந்தமே இல்லாம குத்து பாட்டால பாடுறீங்க.
பாஸ், அந்த படம் hit ஆனது இந்த சூப்பர் hit பாட்டுக்காக தான்.
ஏய், சூப்பர் hit பாட்டை விட சுச்சுவேஷன் பாட்டு தாண்டா ரொம்ப முக்கியம். இப்ப நான் பாடுறேன் பாரு. தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே, தொப்பை மீது தூங்க சொல்கிறாய் நெருங்கி வந்தால்.
சார் உட்காருங்க சார், உட்காருங்க சார். என்ன சார் பாக்குறீங்க? எப்படியும் வேடிக்கை பாக்குறதுன்னு முடிவாகி போச்சு. சேர்ல உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டு படம் பாக்குற மாதிரி பாருங்க சார். என்னங்க சார், என்னங்க சார், என்ன சார் முறைக்கிறீங்க? நான் ஒன்று சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க சார். இவ்வளோ பெரிய கலவரத்தை கூட கரகாட்டத்தை பார்த்து ரசிக்கிற மாதிரியே ரசிக்கிறீங்களே, எப்படி சார் இது? போலீஸ்காரங்களுக்கு வேடிக்கை பார்க்கறதே வாடிக்கை ஆயிடுச்சு. இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணுவீங்களா இல்ல உள்ள இருந்தா அப்படியா? சார் டவுட் கிளியர் பண்ணுங்க சார்.
என்னடா நக்கலா?
பார்த்தல, துப்பாக்கி சவுண்டு கேட்டோன்னா ஒரு பையன் இல்ல, எல்லாம் பயந்து ஓடி போட்டானுங்க. இத நீங்க பண்ணையா பிரதர்? நீங்க காலை சுடவேணா, ஆளை சுடவேணா, மேல யாவது சுடுங்கய்யா. வாங்குற சம்பளத்துக்கு ஏதாவது சுடுங்க.
என்ன நமிதா, 3 மணி நேரமா ஊசி போட ட்ரை பண்றேன், நரம்பே கிடைக்கல.
அப்படியா? இப்போ எப்படி நரம்பு எடுக்கிறேன்னு பாரு.
டாக்டர் என்ன காப்பாத்துங்க டாக்டர், என்ன காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ்.
சொல்லுங்க
டாக்டர். எனக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆச்சு.
ம்
கல்யாணம் ஆன உடனே துபாயில வேலை கிடைச்சங்கிறதுக்காக நான் போயிட்டேன்.
ம்
போன மாசம் தான் வந்தேன். என் பொண்டாட்டிக்கிட்ட என்னால போக்குவரத்து சரியா வச்சுக்க முடியல.
பார்த்தாலே தெரியுது. ம்
ஓடி ஓடி சம்பாரிச்சு சொத்து நிறைய சேர்த்து வச்சிருக்கேன்.
ம்
அதை உட்கார்ந்து அனுபவிக்க ஒரு வாரிசு இல்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு.
மெயின் போர்டு அவுட். ஃபீஸ் கேரியரை மாத்திடலாம். இப்பெல்லாம் இதுக்கு அட்வான்ஸாக நிறைய மெடிசின்ஸ் வந்திருக்கு. நீங்க போய் 3வது வார்டில் படுங்க, உங்களுக்கு ஊசி போடுவாங்க.
டாக்டர் லைட் தெரியுமா டாக்டர்?
100 வாட்ஸ் பல்ப் மாதிரி பிரகாசமா எரியும்.
தெய்வமே நன்றி சொல்வே.
ம் ம் முடியட்டும் முடியட்டும் முடியட்டும்.
ஐயோ பீஸ் கட்ட
நர்ஸ்,
Yes doctor.
3வது வார்டில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு இந்த இன்ஜெக்ஷனை போடுங்க.
Ah okay doctor.
ஏய் ராஜா, உங்க அண்ணன் வரான்டா, அப்படியே தப்பிச்சு போயிரு.
அம்மு, உங்க அம்மா வீட்டுக்கு போயிடாத, சொன்னா கேளு. பால் பொங்க நேரத்துல பானை போட்டு உடைச்சிடாத. டாக்டர் பீஸ் கட்ட மாத்ததுக்கு பதிலா ஜெனரேட்டர்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்டாரு. அம்மு, ஐயோ. ஆஹா, ஊசிய மாத்தி போட்டுட்டாளே. ஆஹா, ஊசி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே.
ஐயா பத்திக்கிச்சு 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 பெண்ணே, முல்லை முள்ளால் எடுப்பது போல் நெருப்பை நெருப்பால் அணைப்போம். உன் கண்ணோடு வாழ்கின்ற காதல் தீவாழ்க.
முல்லை முள்ளால் எடுப்பது போல் நெருப்பை நெருப்பால் அணைப்போம். உன் கண்ணோடு வாழ்கின்ற காதல் தீ வாழ்க.
ஐயா பத்திக்கிச்சு.
ஆணும் பெண்ணும் சிக்கிமுக்கிகள் ஒன்றுடன் ஒன்று புரச பொறி வருமே வா.
ஐம்பொறி எல்லாம் தீப்பொறிதான், ஆசையில் எரியும் சரிதான்.
ஐயோ ஐயோ, என்ன காப்பாத்துக்கடா, என்ன காப்பாத்துக்கடா, வலிக்குதுடா, என்ன காணா போடமாக்குங்கடா.
அந்த ஊசியோட எஃபெக்ட ஒரிஜினலா நான் நேர்லயே பார்த்துட்டேன்.
ஆ ஆ
உடனே எனக்கு ஒரு ஊசியை போட்டு என் குடும்பத்துக்கு ஒரு குத்து விளக்கு ஏத்தி வைங்க.
சாரி, அது வெரி ரேர் இன்ஜெக்ஷன் ஒன்று தான் இருந்தது. வரத்துக்கு இன்னும் 3 மாதம் ஆகும்.
அப்படின்னா என் நிலைமை Power கட்டா?
As usual power cut.
மறுபடியும் பவர் கட்டா?
ஃபோன் பண்ணி இங்க தானே வர சொன்னா, எங்க போனா?
அக்கா நம்மள சந்தேகப்பட்டு அடியாளுங்களை அமைச்சிருக்கா. இப்ப நம்ம ராஜா கிட்ட பேசினா அவருக்கு ஆபத்து. இப்ப என்ன பண்றது? ஐ, ராஜாவோட ஃப்ரெண்ட் நிக்கிறான். இவனை பலிகடா ஆக்கிட வேண்டியதுதான்.
பழைய காதல் பூ பூக்கும் நேரம் நெருங்கி விட்டது.
ஹாய் செல்லம்.
என்ன
அட ஒண்ணுதான், வாடா செல்லம். என்னடா அப்படி பாக்குற? நிஜமா தான் சொல்றேன், I love you டா.
நீ என்ன அன்னைக்கு குற்றாலத்துல ராஜாவை love பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தியே,
அவனும் கருப்பு, நீயும் கருப்பு, ஆனா உன்கிட்ட இருக்கு பொறுப்பு. அதனால எனக்கு அவன் மேல வெறுப்பு.
செருப்புல அடிச்ச மாதிரி உன் காதல நீ சொல்லிட்ட. இந்த நெருப்பு திடீர்னு பத்திக்கிறதுக்கு காரணம்
எல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் தான்.
பேக்ரவுண்டா?
ஆமா, எங்க அக்கா நம்ம காதல டெஸ்ட் பண்றதுக்கு நிறைய அடியாட்களை அனுப்பியிருக்கா. அவனுங்க உன்னை புடிச்சு உன் பெண்ட கழட்டினாலும் மண்டைய உடைச்சாலும் நெஞ்ச பொளந்தாலும் சரி, நீ வாயை திறந்து ஆன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. நீ சிந்துற ஒவ்வொரு துளி ரத்தமும் நம்ம காதல் செடி மரமாகறதுக்கு உரமா இருக்கணும்.
கத்திய வச்சு குத்துனாலும் கூட ரத்தம் வேணா வரும், சத்தம் வராது. போ போ.
மாட்டணும்.
காதல் வைரம் பாஞ்ச உடம்புடா நீங்க.
ஹலோ காஃபி ஷாப்ல.
ராஜா, எங்க இருக்க? எங்க அக்காவோட ஆளுங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க.
அப்புறம் என்னாச்சு?
உன் ஃப்ரெண்டு கிளிய அவங்க கிட்ட கோத்து விட்டுட்ட.
ஏய் பாவம்,
நம்ம காதலுக்காக இந்நேரம் அவர் ரத்தம் சிந்திக்கிட்டு இருப்பான்.
ரத்தமா?
ஏய், இன்னும் நீ உயிரோடவா இருக்க?
நம்ம காதலுக்காக நான் சிந்தின ரத்தத்தை நீ உன் காதலுக்கு யூஸ் பண்றியா?
காதலா? உன்னையா? உன் காமெடிக்கு ஒரு அளவே இல்லையா?
அப்போ கருப்பு பொறுப்பு நீ.
போடா பருப்பு. அங்க பாரு, செகண்ட் ரவுண்டுக்கு வந்துட்டானுங்க. அட பாவி, அன்னைக்கு ஊசி மாத்தி போட்டதுக்காக அப்படி பண்ண. எனக்கு பப்ளிக் பிளேஸ்ல எப்படி நடந்துக்கிற? உனக்கு இதே வேலையா போச்சு.
கத்தாத இரு, புடிக்கிற வரைக்கும் இரு, புடிச்சு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம். அம்மாட்டிடுச்சு. இங்க பார் மீன்.
எனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்து அடி வாங்க வச்ச அவன் சிம் கார்டே மாத்திட்டான் பார்.
என்ன சார் இது? பல கோடி ரூபாய் முதலீட்டுல மெயின் பஜார்ல இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கீங்க. வாசல்ல பார்த்தா கொத்தவால் சாவடி மாதிரி சின்ன சின்னதா கசாமுசான் கடையை வச்சிருக்காங்க.
அந்த கொடுமை ஏன் சார் கேட்குறீங்க? 100 கோடி ரூபா முதல் போட்டு இந்த நகைக்கடை ஆரம்பித்தேன். பிளாட் பிளானத்தில் 100க்கு 200க்கு அல்லாடுற பசங்க பூ கடை, ஜட்டி கடை, பிரா கடை, சொத்து கடை போட்டு என் பிசினஸே கெடுக்கிறாங்க சார்.
சார் நான் ஒன்று சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நகை கடைக்கு போறவன் ஜட்டி கடைக்கு போக மாட்டான், ஜட்டி கடைக்கு போறவன் பூ கடைக்கு போக மாட்டான். குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ரோட்ல கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்றாங்க. அவங்களால எந்த பாதிப்பும் வந்துடாதுன்னு இந்த பரதேசி சொல்றான்.
டேய்.
அறிவு இருக்காடா உனக்கு? அவருக்கு மண்டியில முடியலையே தவிர மூளை இருக்கு.